இன்று நாங்கள் கம்பளை பிரதேசத்தைச் சேர்ந்த நகர்ப்புற பாடசாலைகளின் பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ், சிங்கள, முஸ்லிம் பெற்றோர்கள் ஒன்றாக ஒன்று கூடியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், தரம் 6க்கான இந்த மொடியுலர் சிஸ்டத்தை உடனடியாக அமுல்படுத்துமாறு கோரி நேற்றைய தினம் பிரதம மந்திரி அவர்கள் இந்த தரம் 6 மாணவர்கள் இந்த திட்டத்துக்குள் உள்வாங்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த வெறும் வார்த்தையை நாங்கள் நம்பிவிட முடியாது. உத்தியோகபூர்வமாக எந்த தினத்திலே எந்த மாதத்திலே இந்த மொடியுலர் சிஸ்டம் இப்ப 26ஆம் வருட தரம் 6 மாணவர்களுக்கு ஆரம்பிக்கப்படும் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அத்தகைய அறிவிப்பு வரும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருப்போம். அரசாங்கம் அத்தகைய ஒரு அறிவிப்பை தரும் என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் மீண்டும் பாதைக்கு வர வேண்டிய எந்த தேவையும் இல்லை.
2026ஆம் ஆண்டுக்கான புதிய கல்வி சீர்திருத்தத்தை எங்களோட பிள்ளைகளுக்கு தாரென்று அரசாங்கத்தால அறிவிச்சாங்க. ஆனா அதைப்படி செயல்படல. எங்களோட பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் பெற்றோர்களுக்கான பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் தந்தாங்க. ஆனா நாங்க இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அவங்க சரியான ஒரு திகதியை தரும் வரையில நாங்க இத போராட்டத்தை கைவிட மாட்டோம். எங்களால் முடிந்த அளவு எங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி நாங்க இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருப்போம். நன்றி.